திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நீள்நெறிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 203வது திருப்பதிகம் திரு தண்டலை நீ நெறி. திருமுறை 3 50வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அறிவாள் தாய நாயனார் முக்தி பெற்ற பதிதான் தண்டலை நீள்நெறி. இப்போ இருக்கக்கூடிய கோச்சங்க நாயனார் செய்த கோவில் அழிவுபட்டதினாலே பின்னாளிலே இப்போ இருக்கக்கூடிய இடத்திலே கோவில் புதிதாக செய்திருக்காங்க. ஆனால் பழைய கோவில் வந்து இந்த கணமங்கலம்ங்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய அறிவாள் தாயனார் முக்தி பெற்ற இடத்துல தான் இந்த கோவில் இருந்திருக்கு. ஏன்னா நம்முடைய கோச்சங்க நாயனார் கட்டின கோவில் என்றதை ஞானசம்பந்த பெருமானே பதிகத்தில் கூறியிருக்காங்க 9வது பாட்டில். ஆனால் இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா புதிய அமைப்பு. அதனால நிச்சயமாக இந்த கோவில் வந்து முன்பு இருந்த கோவில் அழிவுபட்டு பின்னாளில் இந்த இடத்துல தேர்ந்தெடுத்து கோவிலை அமைச்சிருக்காங்க. சம்பந்த பெருமான் உடைய திருமுறை கிடைச்சிருக்கு நமக்கு. இந்த சுவாமி நல்லா ஒரு 2 அடியில் மெலிந்த உருவமாக அப்படி நல்லா அருமையாக இருப்பார். திருச்சிற்றம்பலம். விரும்பும் திங்களும் கங்கையும் விம்மவே. சுவாமி ரொம்ப விரும்பி திங்களையும் நிலவையும் கங்கையும் வைத்து சுரும்பும் தும்பியும் சூழ் சடையார்க்கு இடம். வண்டினங்களும் தும்பிகளும் அந்த மலர்களின் மீது வாசம் மிகுந்த மலர்கள் மீது அப்படியே மொய்க்கக்கூடிய சடை உடையவர். கரும்பும் சென்னலும் காய் கமுகின் வளம் நெருங்கும் தண்டலை நீ நெறி காண்மினே. பாருங்க, இந்த அற்புதமான கோவிலை நல்ல கரும்பு செந்நெல் விளைந்து பாக்கு மரங்கள் நெருங்கி இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த தண்டலை நீள்நெறி. இகழும் காலன் இதயத்தும் என் உள்ளும் திகழும் சேவடியான். எப்படிப்பட்ட சேவடி உடையவர்னா, அந்த காலன் வந்து மார்கண்டேயனை பிடிக்க வராரு. அப்போ சுவாமி எதிர்பட்ட உடனே யமன் வந்து காலன் வந்து அஞ்சி போய் வணங்குறார். இங்கே சுவாமி வந்து என்னுள்ளும் அப்படின்னா நான் அன்புபட்டு இருக்கக்கூடிய என்னுள்ளத்திலும் அச்சப்பட்டு இருக்கக்கூடிய காலண்டத்திலும் இருக்கக்கூடிய பெருமான். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய அப்பர் பெருமானுடைய பதிகத்தை தான் இங்கே கொண்டு வரணும். அச்சப்பட்டாகிலும் அன்புபட்டாகிலும் நெஞ்சம் வாழி நினை நின்றியூரனை அப்படின்னு சொல்லுவார். அதனால் பெருமான் மேலே முதல்ல அச்சமோடு தான் வழிபாடு ஆரம்பிக்கும், பின்பால அன்பு நெறியிலே மலர்ந்துடும். திருந்தும் இடம் புகழும் பூமகளும் எல்லாம் போற்றக்கூடிய அந்த திருமகளும் புனர் பூசுரர் நிகழும் தண்டலை நீ நெறி காண்மினே. அந்த பெரும் புகழ் புண்ணியத்தை பெற்றிருக்கக்கூடிய அந்த பூசுரர்னா அந்த சிவப்புண்ணியத்தை ஈட்டுபவர். எப்படி இப்போ வியாபாரம் பண்ணுறாங்க தொழில்னா அந்த அவர் பேர் தொழிலாளர், வியாபாரி, இந்த மாதிரி பேர் இருக்கு இல்லையா? அது மாதிரி சிவப்புண்ணியத்தை ஈட்டுவதற்காக தன் வாழ்நாளை செலவு செய்பவர்கள் தான் பூசுரர். ஆக சிவப்புண்ணியர்கள் பூசுரர். பரந்த நீள படர் எரிவவ்விடம் கரந்த கண்டத்தினன், சமுத்திரம் பெருந்த நீளமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தினுடைய விடத்தை, அந்த ஆழக்கால விடத்தை கண்டத்திலே மறைத்தார். கண்டத்தினன் கருதுமிடம் விரும்புமிடம் அந்த சுரந்த மேதி துறைபடிந்து ஓடையில் நிறைந்த தண்டலை நீள்நெறி கால்மினே. சுரந்தனா பால் மடி நிறைஞ்சு பால் சுரக்கூடிய எருமை மாடுகள் எல்லாம் அந்த துறைகளில் இந்த அப்படி ஆற்றுப்படுகையில் எப்போதும் இருக்குமா. அந்த மாதிரி ஓடையிலெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில தண்டலை நீள்நெறி காண்மினே. அடுத்து தவந்த என்பும் என்ன வெந்த எலும்பு, தவள பொடியுமே நல்ல வெண்மையான திருநீர், உவந்த மேனியினான் ரொம்ப விரும்பி அணிஞ்சாரு தன்னுடைய திருமேனியிலே இருக்கக்கூடிய பெருமான் உறையுமிடம் சிவந்த பொன்னும் செழும் தரளங்களும் நிவந்த தண்டலை நீ நெறி காண்மினே. நிவந்தன மிகுந்திருக்கான், நல்ல பொன்னும் முத்துக்களும் நிரம்பி இருக்கக்கூடிய தண்டலை நீ நெறி. இலங்கை வேந்தன் 20 தோள் இர விலங்களில் அடர்த்தான். விலங்கல்னா கைலாயமலை, மலையோடு மலையா வைத்து நசுக்கினார். விரும்பும் இடம் சுவாமி விரும்புகிற இடம் சலங்கொள் இப்பி தரளமும் சங்கும் நிலங்கொள் தண்டலை நீ நெறி காண்மினே. நல்ல நீர்நிலைகள் நிரம்பியிருந்து அந்த அலைகள் வந்து சிப்பிகளையும் முத்துக்களையும் சங்குகளையும் அந்த நிலத்திலே ஒதுக்கி கரை சேர்க்கக்கூடிய உயர்ந்த அற்புதமான பதிதான் தண்டலை நீ நெறி காண்மினே. கருவரு உந்தியின் நான்முகன் கண்ணன் என்று அவர் வந்து திருமால் படுத்திருப்பார். அந்த தொப்புள் கொடியில தான் நான்முகன் அந்த தாமரையிலும் இருக்கார். அப்படி இந்த நான்முகனும் கண்ணனும் திருமாலும் இருவரும் தெரியா ஒருவன் இடம், ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான், அவங்களால தெரியல அவங்களுக்கு. செரு வருந்திய செம்பியன் கோச்செங்கண் நிருபர் தண்டலை நீள்நெறி காண்மினே. போரில் பலமுறை வென்று பகைவர்கள் வென்றக்கூடிய செருனா போரிலே பகைவரை வருத்தக்கூடிய அப்படிப்பட்ட செம்பியன் சோழ மன்னனான கோச்செங்க நாயனார் நிரூபிய கட்டிய கோவில் இது தண்டலை நீள்நெறி காண்மினே. களவு சீவரத்தார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இந்த சீவரத்தார்னா சாயம் எல்லாம் பூசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே உடம்பெல்லாம் சுற்றிக்கிட்டு துணியை. கையில் உண்பவர் யாரு? சமணர். குளவ மாட்டா, அந்த அன்பினால் குளவுதல், அந்த அவங்ககிட்ட அன்பில்லை, அன்பில்லாதற்கு சேயோன், அதுதான் சொல்லுவோம். குலகன் இடம் அழகன் உறைவிடம் களவு மாமதில் மாமதிலும் கதை சுதை மாடமும். அந்த களவு சுலவுனா வளைந்த மதில்கள், அப்படியே சும்மா அழகழகாக மதில்கள்லாம் வளைந்து வளைந்து கோட்டை சுவர்கள் இருக்க, வீடுகள் எல்லாம் நல்லா சுதைனா வெள்ளை சாந்து பூசிய வீடு, வெள்ளை வெள்ளையேன்னு எல்லாம் அழகாக இருக்கு. நிலவு இருக்கக்கூடிய தண்டலை நீணெறி காண்மினே. 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. நீற்றர் நல்லா திருநீர் பூசிய அடியவர் தண்டலை நீள் நெறி நாதனை, இந்த சிவபெருமான் தலைவனை தண்டலை பெருமானை தோற்று மேன்மையர், அதுபோல எப்போதும் திருமுறை தோற்றத்தையே மேன்மையாக கொண்டு வாழக்கூடிய தோணிபுரத்து இறை, சீர்காழியில் இருக்கக்கூடிய இறைன மன்னன் தலைவன் யாரு? திருஞான சம்பந்தன். சாற்று ஞான சம்பந்தன், அவர் சொன்ன இந்த பெருமான் ஞான சம்பந்தன் தமிழ் வளார், இந்த தமிழை வல்லமையாக பாடக்கூடியவர். மாற்றில் செல்வர், அது என்ன அர்த்தம்னா பத்திரமா தங்கம், நிலையான செல்வம். யாரு? சிவபெருமான். அவனுடைய திருவடி அடைவர். அடுத்து சொல்றாரு மறப்பர் பிறப்பையே, பிறப்புங்கிற ஒன்றை மறந்துடுவாங்களாம். அப்ப என்ன அர்த்தம்? பிறப்பு வராது. பிறவாயாக்கி பெரியோனோட கூடி அந்த இரவாத இன்போடு இன்ப அன்போடு இருப்பர். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய.